ம்.
இந்து தர்மத்தின்படி ரிக்வேதம் ஒவ்வொரு இந்துவும் கட்டாயம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் தன் மனைவியையும் குழந்தைகளையும் பாதுகாப்பது கடமையாகும். மனைவியிடத்தில் கோபம் கொள்ளக்கூடாது. ஆண்களே வேத தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். வேத தர்மத்தை கணவன் தன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கடைபிடிக்க வேண்டும். திருமணம் செய்வதால் நிறைவான வாழ்க்கை காணலாம். திருமணம் இந்து மதத்தில் புனிதமானது. திருமணம் ஆன்மீக கடமை செய்வதற்கும் அவசியம். இந்து தர்மத்தின்படி மனைவி கணவனின் பாதி. திருமணம் செய்யும் வரை வாழ்க்கை முழுமையடையாது. கிரக பத்னி மட்டுமல்ல, தர்ம பத்னி மனைவி தர்மம், அர்த்தம், இல்லறம் மற்றும் மோட்சத்தின் ஆதாரம். திருமணம் இரு குடும்பங்களின் இடையேயான உறவை ஏற்படுத்தும். தொல்காப்பியமும் மனுவும் சொல்லும் எட்டு வகையான திருமணம். வேத காலத்தில் எட்டு வகையான திருமணங்கள் இருந்தன. பிரம்ம திருமணம் வேத சடங்குகளுடன் அதே வர்ணத்துடன் திருமணம் செய்வது. காந்தர்வ திருமணம் காதல் திருமணம். தெய்வீக திருமணம் தந்தை தக்ஷணையின் ஒரு பகுதியாக தனது மகளை ஒரு புரோகிதருக்கு தானம் செய்தல். ஆருஷ் திருமணம் பெண்ணுக்கு வரதட்சணை பசுவும் காளை மாடும் வாங்கி கொடுத்து திருமணம் செய்வது. பிரஜாபதி திருமணம் வரதட்சணை இல்லாத திருமணம். ஆசுர திருமணம் பெண்ணை விலை கொடுத்து வாங்கி திருமணம் செய்வது ஆசூரம். ராட்சச திருமணம் பெண்ணை வலிய கடத்தி சென்று மணம் புரிவது. பைசாச திருமணம் இந்த திருமணத்தில் சுயநினைவு இல்லாத ஒரு பெண்ணிற்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைப்பது. ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ராமாயணத்தில் ஸ்ரீ ராமபிரானை எடுத்துக்கொள்ளலாம். தன் மனைவியை மீட்க படையெடுத்து சென்றதை நாம் அறிவோம். இரண்டாவதாக கண்ணகி. சிலப்பதிகாரத்தில் தன் கணவன் கள்வன் இல்லை என்று நிரூபிப்பதற்காக மதுரையை எரித்தாள் கற்புக்கரசி கண்ணகி. இப்படி ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஏகபத்தினி விரதன் ஸ்ரீராமர். தன் கணவன் எப்படி இருந்தாலும் விட்டு கொடுக்காத மனைவி கற்புக்கரசி கண்ணகி. ஆனால் ஜோதிட உலகம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். ஜோதிட ரீதியாக ஒரு ஆணை பற்றியோ அல்லது பெண்ணை பற்றியோ அறிந்து கொள்ள முடியுமா? முடியும் என்கிறது ஜோதிடம். மகரிஷிகள், ஜோதிட மேதைகள் ஜனனகால ஜாதக கட்டத்தை வைத்தே அறிய முடியும் என்கிறார்கள். சந்திரன் உடலை குறிக்கும், சுக்கிரன் இல்லற வாழ்க்கை பிள்ளை பேற்றை குறிக்கும், புதன் குணநலன்களை குறிக்கும்.
சந்திரன், சுக்கிரன், புதன் இடங்களும் குடும்ப வாழ்க்கையில் ஒருவனுடைய ஒழுக்கத்தையும் தவறுகளையும் குறிப்பிடுகின்றன. இவை இரண்டு, மூன்று, ஏழு, பதினொன்று, பன்னெண்டாம் இடங்களையும் தொடர்பு கொள்கின்றன. ஒரு ஆண் பெண்ணின் குடும்ப வாழ்க்கையின் நேர்மையை ஜனன ஜாதகத்தை வைத்தே கணக்கிட முடியும். இதை சரியாக கணித்தால் இரண்டாம் திருமண வாய்ப்புள்ளவர்களை தவிர்த்து விடலாம். இரண்டாம் திருமணம் செய்யும் கிரக அமைப்புகள் ஏழில் செவ்வாய் பனிரெண்டில் இருந்தாலும் இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. நாடி ஜோதிடம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். ஜீவகாரகனான குருவை ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் கிரகங்கள் தொடர்பு கொண்டால் பார்த்தால் ஜாதகருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடைபெறும். குருவுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது, மூன்று, ஏழு, பதினொன்று, வக்ர குருவுக்கு இரண்டு, பனிரெண்டில் பெண் கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், புதன் இருந்தால் இரண்டாவது திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. இரண்டு மனைவி என்பது ராகு பகவான் தனிமையிலிருந்து திசை நடத்தினால் அவருக்கு இரண்டாவது மனைவி நிச்சயம். சரி, இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஜாதகம் நல்லாத்தான் இருக்கு என்றால் ஏன் இரண்டாம் திருமணம் நடைபெறுகிறது என்ற கேள்விக்கு, திருமணம் மோசமான நாளில் நடந்தால், மோசமான யோகம் இருந்தால் இரண்டாம் திருமணம் நடைபெறும், விவாகரத்தும் நடைபெறும். மேலும் மேற்கண்ட அனைத்து விஷயங்களும் அவரவர் தசாபுத்தி கர்மவினையை பொறுத்து மாறுபடும் என்பது ஐதீகம். மனைவி அதிக சகிப்புத்தன்மை கொண்டவளாக இருந்தாலும் கணவன்மார்கள் அப்படி இல்லை. பெண்கள் மூன்று காரணங்களுக்காக பாதிக்கப்படுகின்றனர். பெண்ணின் சூழ்நிலை, மனநிலை, கணவனின் குடும்பத்தாரால். சென்னையில் உள்ள மனநல கழகத்தின் ஆய்வின்படி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வெளி நோயாளிகள் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களில் ஆண்கள் இருபத்தி ஆறு சதவீதமும் பெண்கள் ஆறு சதவீதமும் தனியாக இருப்பதால். திருமணமானவர்களில் ஆண்கள் முப்பது சதவிகிதமும் பெண் இருபத்தி மூணு சதவிகிதமும் விவாகரத்தால் பத்து சதவிகிதமும். உடல், வாய்மொழி, பொருளாதார ரீதியான துஷ்பிரயோகத்தால் இப்படி ஏற்படுகிறது. திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்றெல்லாம் பேசப்படுகிறது. திருமணம் பொருத்தம் பார்த்து நாள் பார்த்து திருமணம் செய்தவர்களில் சிலர் முதல் திருமண பந்தத்திலிருந்து விலகவோ விவாகரத்து செய்யவோ முற்படுகின்றனர். சரி, காதல் திருமணமும் இதே விலகல் விவாகரத்து சூழல்தான். இப்படி அவசரமான உலகில் நிறைய விவாகரத்து, மறுமணம் நம் கலாச்சார சீரழிவா, மனநிலை மாற்றமா, சமூக நிலை மாற்றமா என யோசிக்க வைக்கிறது. இது அவரவர் தனிப்பட்ட விஷயம் என்றாலும் சிறிது யோசித்து செயல்படுவது மிகவும் நன்று.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.